வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி. தலைப்பு: பழிச்செயல் பதிவு நீக்கம். ஒன்று. தனக்கோ பிறருக்கோ துன்பம் தரும் செயல் யாவும் பழிச்செயல்களாகும். இரண்டு. மனம், மொழி, செயல் எதுவாயினும் ஒவ்வொன்றுக்கும் உயிரிலும் பதிவுகள் உண்டு. மூன்று. வினைகளின் தன்மைகளுக்கும் விளைவுகளுக்கும் ஏற்ப அவை ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சீதம் என்னும் மூன்று வித பழிச்செயல் பதிவுகளாக உறுப்பு புலன்களிலும் மூளையிலும் வித்திலும் பதிவாகின்றன. இவை அனைத்தும் ஆன்மாவின் சூக்கும பதிவுகளாகி பிறவித் தொடராக மனிதனுக்கு துன்பங்களை அளிக்கின்றன. நான்கு. விழிப்பு நிலை பெறவும் மன வலிவு பெறவும் ஏற்ற உளப்பயிற்சி ஏற்று எல்லா பழி செயல்களையும் பிராயச்சித்தம் உணர்ந்து திருந்தி அழித்தல், தெய்வநிலை தெளிவால் முறித்தல் என்ற மூவகையில் போக்கி வினை தூய்மையை மன தூய்மையும் பெறலாம். ஐந்து. எந்த பழி செயலானாலும் மீண்டும் அத்தகைய செயல்களை செய்யாதிருக்கும் வகையில் முடிவு கண்ட பின்னர்தான், மன வலிவு பெற்ற பின்னர்தான் அதை முயற்சியால் பயிற்சியால் முறையாக போக்கி நலம் காணலாம் என்பதை நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே மனவிரிவு, விளக்கம், விழிப்பு நிலை என்ற நிலைகளும் கூர்ந்துணர்தல், கிரகித்தல், ஒத்துப்போதல், பெருந்தன்மை, ஆக்க செயல்களில் ஈடுபாடு ஆகியவைகளை எந்த அளவுக்கு நாம் வளர்த்து கொள்கிறோமோ அந்த அளவுக்குத்தான் மகிழ்ச்சியும் நிறைவும் அமைதியும் பெறலாம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.